Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை, சரியா? சரி, நம்ம அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி கற்றுக்க போகிறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம், சரிங்களா? ஆப்ஷன் ப்ரீமியம்ன்றது இந்த நூற்றி இருபது அப்படின்றது தான் நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியம். ஸோ இது எதனுடைய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Nifty call option put option ரெண்டு இருக்கு. ஸோ அதில் நம்ம இன்னைக்கு என்ன எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன், சரிங்களா? கால் ஆப்ஷன் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்றது எடுத்திருக்கோம். ஸோ இதனுடைய ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அப்படின்றது நம்மளுக்கு க்ளோசிங்ல இருக்கு, சரியா? ஸோ இதுதான் நம்மளுக்கு ப்ரீமியம் சொல்றோம். ஸோ இந்த ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்க்க போறோம், சரிங்களா? இந்த ப்ரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம ஸ்ட்ராட்டஜி பார்க்க போறோம். இந்த ப்ரீமியத்தின் அடிப்படையில் ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ இது இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவல்ஸ் கண்டுபிடிக்கலாம். தென் நம்மளுக்கு ரிவர்சல் பாயிண்ட் எங்க வருது அப்படின்றத நம்மளுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும், சரியா? சரி, இதை வச்சு நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஸோ நான் அதை இன்னும் வருங்காலத்தில் நான் வந்து அதாவது வரும் நாட்களில் நான் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன், சரியா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க சப்போர்ட் பண்றதை பொறுத்து தான் நம்மளுக்கு என்ன செய்ய முடியும், அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டு வர முடியும். ஸோ நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட்டினை கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க கண்டிப்பா, சரியா? கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டைட்டிலையும் சரி தன்மையிலையும் சரி நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி, சரியா? அப்போ ஓப்பன் ஸ்ட்ராட்டஜின்னோடனே உங்களுக்கு என்ன வந்திருக்கும், ஓப்பன், சரியா? ஸோ அந்த ஓப்பன் வச்சு தான் நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம், ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆகுது, அதாவது நம்மளுக்கு மார்க்கெட் இல்ல இந்த பிரீமியம், சரிங்களா? பிரீமியம் எங்க ஓப்பன் ஆகுது, அதாவது மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகட்டும் நம்மளுக்கு அது தேவையில்லை, நம்மளுக்கு பிரீமியம் எங்க ஓப்பன் ஆகுது அப்படின்றது தான் நம்மளுக்கு தேவை, சரியா? பிரீமியம் நம்மளுக்கு எங்க ஓப்பன் ஆகிறாங்க அப்படின்றதான் மெயின். ஸோ அந்த வச்சு தான் நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்க்க போறோம். ஸோ அதை வச்சு நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை, ஓப்பன் எங்க நடந்திருக்கு அப்படின்றது தேவை, சரியா? அது கரெக்டான ஓப்பன் நம்மளுக்கு எங்க நடந்திருக்கு அப்படின்றது தேவை. ஸோ நீங்க வந்து சார்ட்ல பாக்குறத விட நீங்க என்எஸ்சி வெப்சைட்ல பார்த்தாலும் சரி, உங்களோட புரோக்கர் டெர்மினல்ல பார்த்தாலும் சரி, அதுல வந்து ஓப்பன் எங்க இருக்கு அப்படின்றத கரெக்டாக காட்டிடும், சரியா? ஏன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன ஓப்பன் எங்கேயோ இருக்கும், ஒரு சின்ன கேப் அப்ல எங்க ஓப்பன் ஆகி அப்படி காட்டினாலும் நம்மளுக்கு என்ன செய்யணும்னா ஓப்பன் பிரைஸ் வேற எங்கேயும் இருக்கும், ஆனா கேண்டில்ல உள்ள பிரைஸ் வேற எங்கேயும் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க உங்களோட புரோக்கர் டெர்மினல்ல பாருங்க, அப்படி இல்லைன்னா என்எஸ்சி வெப்சைட்ல பாருங்க. ஸோ அது அப்படியும் இல்லை அப்படின்னா நம்மளோட இண்டிகேட்டர்ல நீங்க வந்து என்ன செய்யலாம், அழகா பாத்துக்கலாம், சரியா? ஸோ இந்த நான் இந்த இண்டிகேட்டர் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஓப்பன் பிரைஸ் வந்து இருக்காது, இதுல வந்து நம்ம ஓப்பன் பிரைஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நான் அப்டேட் பண்றேன், ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளுக்கும் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? அதுதான் மெயின், ஓகேங்களா? ஸோ நீங்க எவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து என்ன செய்ய முடியும், கொண்டு வர முடியும். ஏன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் நீங்க சப்போர்ட் பண்றதை பொறுத்து, சரியா? ஸோ அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? கமெண்ட் என்ன அளவுக்கு வருது அப்படின்றத பார்த்தா நம்ம என்ன செய்வோம், அடுத்தடுத்த வீடியோ கொண்டு வருவோம், ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் ப்ரைஸ் அப்படின்னு இருக்கா, இது வந்து ஓப்பன் ப்ரைஸ். சரிங்களா? இது எல்லாமே வந்து என்னதுங்க, ஓப்பன் ப்ரைஸுங்க. சரியா? இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஓப்பன் ப்ரைஸ். சரிங்களா? இங்கே வந்து கால் ஆப்ஷன் இருக்கு, இங்கே வந்து புட் ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? புட் ஆப்ஷனோட ஓப்பன் ப்ரைஸ் இங்கே இருக்கு, கால் ஆப்ஷனோட ஓப்பன் ப்ரைஸ் இங்கே இருக்கு. ஓகே, ஸோ நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா நம்ம என்ன ஸ்ட்ரைக் பார்க்குறோம் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நம்ம என்ன ஸ்ட்ரைக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்றது பார்க்குறோமா? ஸோ அப்போ இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்றது இங்க இருக்கு. சரிங்களா? அப்படின்றது இங்க இருக்கு. ஸோ இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறோட கால் ஆப்ஷன் ஓப்பன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அதுக்கு ஆப்போசிட் புட் ஆப்ஷனோட ஓப்பன் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இங்க மார்க் பண்றோங்க. என்ன பண்றோங்க? மார்க் பண்றோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றேங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க என்ன செய்யுங்க பாருங்க. அப்படின்னா தான் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரிய வரும். சரியா? நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா நான் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாலும் நீங்க அதை வந்து என்ன செய்வீங்க, மிஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம நாற்பத்தி எட்டு அப்படின்றத மார்க் பண்ணியாச்சு. முப்பத்தி ஏழு அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிப்போம். நூத்தி முப்பத்தி ஏழு. சரியா? நூத்தி முப்பத்தி ஏழு அப்படின்றத நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓகேவா? சரி, இனி நம்மளுக்கு இந்த டேட்டா தேவையில்லை. இந்த டேட்டாவை நம்ம என்ன செஞ்சிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு கால்குலேட்டர் தேவை. சரியா? நம்ம என்ன செய்யறோம், கால்குலேட்டர் எடுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த நூத்தி முப்பத்தி ஏழு அப்படின்னு இருக்கா, நூத்தி முப்பத்தி ஏழு அதை பிளஸ் பண்றோம். தென் நம்ம இந்த நாற்பத்தி எட்டு அதை டிவைடட் சாரி கூட்டணும் அப்படின்னா என்ன வருது, ஒன் எயிட்டி ஃபைவ் அப்படின்றது வருதா? ஸோ இந்த ஒன் எயிட்டி ஃபைவ் நம்ம என்ன பண்றோம், டிவைடட் பை டூ போடுறோம். டூ போட்டோம் அப்படின்னா என்ன வருது நம்மளுக்கு, தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு வருதா? ஸோ அப்போ இந்த தொண்ணூத்தி ரெண்டு நம்ம என்ன செய்யறோம், இங்க வந்து மார்க் பண்றோம். இங்க நம்ம என்ன செய்யறோம், மார்க் பண்றோம். இது வந்து நீங்க ஏடிஎம் இல்லைங்க, நம்ம ஏடிஎம் காமன் ஏடிஎம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. இது வேற, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஸோ நீங்க அதே தான் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஸோ இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா இருக்கும். சரியா? வீடியோ முழுசா பாருங்க. சரி, இப்போ நம்மளுக்கு இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து கிடைச்சது இல்லையா? அந்த தொண்ணூத்தி ரெண்டு வேல்யூ நம்மளுக்கு எப்படி வந்ததுன்னா இந்த நூத்தி முப்பத்தி ஏழையும் இந்த நாற்பத்தி எட்டையும் கூட்டி நம்மளுக்கு டிவைடட் பண்ணதுதான் இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ட்டு வந்திருக்கு. சரியா? அந்த தொண்ணூத்தி ரெண்டு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தோமா? ஸோ இந்த தொண்ணூத்தி ரெண்டோட இப்போ பாருங்க, இந்த தொண்ணூத்தி ரெண்டுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ். சரிங்களா? என்னதுங்க, இருபத்தி ஐந்து. ஓகே, போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேல்யூ என்ன வருது, அறுபத்தி ஏழு அப்படின்னு காட்டுது. சரிங்களா? அந்த அறுபத்தி ஏழு நம்ம என்ன செய்யறோம், இங்க மார்க் பண்றோம். என்ன பண்றோம், அந்த அறுபத்தி ஏழை இங்க நம்ம மார்க் பண்றோம். ஸோ நான் இப்போ சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு பாயிண்ட் சொல்றேன் இல்லையா, அதை நம்ம ஐம்பதா கூட மாத்தலாம். சரிங்களா? ரேஞ்ச் அதிகமாக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், ஐம்பதா கூட மாத்திக்கலாம்.
இந்த இருபத்தஞ்சு அப்படின்றது நான் ஏன் சொல்றேன் அப்படின்றது அதுல ஒரு லாஜிக் இருக்கு, நான் அதை அப்புறமா சொல்றேன். சரிங்களா? ஸோ இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்றத விட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருபத்தஞ்சு பாயிண்ட் கழிச்சிருக்கோம். சரியா? இதுல இருந்து இன்னொரு இருபத்தஞ்சு பாயிண்ட் கழிச்சோம் அப்படின்னா என்ன வரும் நம்மளுக்கு அப்படின்றதையும் பாருங்க. இதுல இருந்து நம்ம இன்னொரு இருபத்தஞ்சு பாயிண்ட் நம்ம கழிச்சோம் அப்படின்னா பாருங்க, நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு வேல்யூ வருதா? என்னங்க வருது? நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வரும். ஸோ அதையும் வந்து என்ன செய்யுங்க, இங்க மார்க் பண்ணிடுங்க. ஸோ மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு டவுன் சைடுக்கு முடிஞ்சது. ஓகேங்களா? இப்போ நம்ம அப் சைடு அப் சைடு அதே மாதிரி தான் தொண்ணூத்தி ரெண்டோட இருபத்தஞ்சு பாயிண்ட் நம்ம கூட்டணும் அப்படின்னா என்ன வரும்? இது நிஃப்டிக்கு மட்டும் தாங்க, இது வந்து நிஃப்டிக்கு மட்டும்தான். ஸோ பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே வேற வேற வரும். நான் இப்போதைக்கு நான் நிஃப்டி மட்டும் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? இதை கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு நூத்தி பதினேழு அப்படின்னு ஒரு லெவல் வந்து வருது. ஸோ அதை நம்ம இப்போ போட்டுடலாம், நூத்தி பதினேழு. ஓகேங்களா? சரி. ஸோ இப்போ இந்த நூத்தி பதினேழுல இருந்து இன்னொரு இருபத்தஞ்சு பாயிண்ட் கூட்டணும்னா நம்மளுக்கு என்ன வரும்? சரி, நான் இதுலேயே போட்டுக்கலாம். சரி, இப்போ நம்ம நூத்தி பதினேழு பிளஸ் இருபத்தஞ்சு அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வருது? நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு வருதா? ஸோ அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ன செய்யுங்க, இதுல வந்து மார்க் பண்ணுங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டையும் மார்க் பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம லெவல்ஸ் எடுக்க முடியும். சரிங்களா? நான் இப்போ ஏன் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் இருக்குது இல்லையா? ஸோ அதுலலாம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மார்க், இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சுக்குள்ள தான் நம்மளுக்கு என்ன செய்யும்னா இருக்கும் மார்க்கெட்டு. ஸோ நீங்க வந்து ஃபிஃப்டி கூட மார்க் பண்ணலாம், அதாவது ஐம்பது பாயிண்ட். நம்ம இப்போ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு எடுக்கிறோம் இல்லையா? நம்ம இதுல ஐம்பது ஐம்பது பாயிண்டாவும் நம்ம கூட்டிக்கலாம். இப்போ தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு இருக்குது இல்லையா? அப்ப நம்ம தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நம்ம நூத்தி பதினேழு அப்படின்ற ஒரு லெவல் எடுத்திருக்கோம். ஸோ இதை எடுக்காம நீங்க தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்றதுல இருந்து நீங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது கூட எடுக்கலாம். சரிங்களா? அப்ப இந்த தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஏன் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பாயிண்ட் நான் இப்ப உங்களுக்கு இப்ப சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பாயிண்ட்லயும் நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் ஆகி தான் மார்க்கெட் என்ன பண்ணுவாங்க, பிரேக் ஆகி தான் மேல வரணும். ஸோ அது பிரேக் ஆகாம வரமாட்டாங்க மார்க்கெட்டு. ஸோ அதுக்காக தான் நான் அதை சொல்றேன். சரிங்களா? இதுக்கு லாஜிக்லாம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு போக போக சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல இருந்து நம்ம இன்னொரு அடிஷ்னலா ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், இன்னொரு இருபத்தஞ்சு பாயிண்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னா நூத்தி அறுபத்தி ஏழு அப்படின்ற ஒரு நம்பர் வருதா? ஸோ அந்த நூத்தி அறுபத்தி ஏழு அப்படின்றதையும் நீங்க என்ன செய்யுங்க, அதில் மார்க் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து லெவல் வந்து கன்ஃபார்ம் ஆயாச்சு. சரிங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு லெவல்ஸ். ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு லெவல்ஸா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல இன்னொன்று என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து ஆட் பண்ண போறோம். எதை ஆட் பண்ண போறோம்? புட் ஆப்ஷன் வந்து நம்ம என்ன செய்ய போறோம், இதில் ஆட் பண்ண போறோம். ஸோ அது எப்படி இந்த லெவல்ஸ்ல வந்து ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு ரிவர்சல். சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு ஒரு ரிவர்சல் எடுக்கிறதுக்கான ஒரு லெவல்ஸ் தான் இது. சரிங்களா? எங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் ஆகலாம் மார்க்கெட். ஓகேங்களா? மார்க்கெட் நம்மளுக்கு எங்கேருந்து ரிவர்சல் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து இதை எப்போ எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் வச்சு நம்ம எடுத்திருக்கோம்.
சரிங்களா? நம்ம எங்க வச்சு எடுத்திருக்கோம்? ஓப்பன் பிரைஸ் வச்சு நம்ம எடுத்திருக்கோம். ஆனா இது வந்து எங்க ரிவர்சல் ஆகுதுன்னு நீங்க பாருங்க. கால் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் எங்க ரிவர்சல் ஆகிறாங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு கீழே வராங்க. ஒவ்வொரு லைன்ஸையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன வராங்க, கீழே வராங்க. நம்மளுக்கு இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்றதையும் பிரேக் பண்றாங்க. இதான் இதோட ஆவரேஜ். ஸோ அதை பிரேக் பண்ணி நம்மளுக்கு அடுத்த லெவலான அறுபத்தி ஏழு, சரிங்களா? அதாவது அறுபத்தி ஏழு அப்படின்ற ஒரு லெவலுக்கு வராங்க. வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே மார்க்கெட் என்ன செய்யல போகல. அதுக்கு கீழே மார்க்கெட் போயிருந்தாங்கன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு வந்திருக்கணும். அது இல்லாம நம்மளுக்கு ஓப்பன் பிரைஸ், அதாவது நாற்பத்தெட்டு அப்படின்ற புட் ஆப்ஷனோட ஓப்பன் பிரைஸ் இருக்கு. அதுக்கும் பிலோ போனாங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து மேலே போறதுக்கான சான்சஸ் சுத்தமா இல்லாம இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். மெயினா வந்து நம்மளுக்கு இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல மீட் ஆயிருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவலில் தான் மீட் ஆயிருக்காங்க. சரியா? நம்ம இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து நம்ம எப்போ எடுத்தோம் அப்படின்னா morning first five minute candle க்ளோசிங்லேயே நம்ம வந்து எடுத்துடலாம். சரிங்களா? அதான் நம்மளுக்கு ஓப்பன் ஆனதுமே எடுத்துடலாம். ஓகேங்களா? அதாவது ஒன்பது காலுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அந்த நேரமே நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த லெவல்ஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ அப்போ இவங்க எங்க மீட் ஆவாங்கன்றது முதல் கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இந்த தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்றதுல என்ன செய்ய போறாங்க, இவங்க மீட் ஆக போறாங்கன்றதும் நம்மளுக்கு என்ன செய்யும், தெரிந்து விடும். சரிங்களா? அதான் மார்க்கெட் டிகே ஆனா மட்டும்தான் இந்த தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஒரு அஞ்சு ரூபாய், அதாவது அஞ்சு பாயிண்ட் ஒரு நாலு பாயிண்ட் அப்படி டிகேவா இருக்கலாம் மேக்ஸிமம். இந்த நம்ம எடுக்கிறோம் இல்லையா இந்த ஒரு ஆவரேஜ் லைன், ஸோ இந்த இதுல தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மீட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில், அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஓப்பனை பொறுத்து. சரிங்களா? ஓப்பன் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த இதை பொறுத்து தான் நம்மளுக்கு இந்த லைன் வருது. ஸோ அதுல தான் மார்க்கெட் வந்து என்ன செய்யறாங்க, மீட் ஆகுறாங்க. புரியுதா? நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அதுல தான் மீட் ஆகுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட்ல என்ன நடக்க போகுது, சரிங்களா? இதுக்கப்புறம் மார்க்கெட்ல என்ன நடக்க போகுது, அதான் ரிவர்சல். சரிங்களா? ரிவர்சல் வந்து நம்ம பார்க்கணும். ரிவர்சல் இதுக்கப்புறமா நம்மளுக்கு எப்படி நடக்குது அப்படின்றதான் பார்க்கணும் நம்ம ஃபர்ஸ்ட். ஸோ இங்க மீட் ஆகுறாங்க. மீட் ஆயிட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, புட் ஆப்ஷன் மேல போறாங்க. மேல எதுக்கு மேல இவங்க போகல, நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் நூத்தி பதினேழு அப்படின்னு நம்ம இங்க மார்க் பண்ணிருக்கோமா? நம்ம இங்க என்ன பண்ணிருக்கோம், நூத்தி பதினேழு. அதாவது நம்மளுக்கு இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு வேல்யூல இருந்து நம்ம இருபத்தஞ்சு பாயிண்ட் பிளஸ் பண்ணி நூத்தி பதினேழு அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிருக்கோம். அந்த நூத்தி பதினேழுக்கு மேல புட் ஆப்ஷன் போயிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். இங்க பாருங்க, நல்லா பாருங்க. நான் ஆஃப் பண்றேன், ஆஃப் பண்ணிட்டேன், ஆன் பண்றேன். ஆன் பண்ண அப்படின்னா புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வராங்களா? புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யல, இந்த நூத்தி பதினேழு அப்படின்ற லெவலுக்கு மேல போகவில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற லெவலுக்கு கீழே போயிருக்காங்களா அப்படின்றத நம்ம மெயினா கவனிக்கணும். சரியா? அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், மெயினா கவனிக்கணும். ஸோ இவங்களும் என்ன செய்யல, நம்மளுக்கு இந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து போகல. ஸோ அப்ப நம்மளுக்கு மார்க்கெட்ல இங்க என்ன ஆகுது, அகைன் மீட் ஆறாங்க. அகைன் நம்மளுக்கு இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு மேல யார் வராங்களோ அவங்க தான் வந்து என்ன ஆவாங்க, ஜம்ப் ஆவாங்க. சரியா? இப்போ வந்து இங்க என்ன இருக்குன்னு பாருங்க, நம்மளுக்கு அகைன் மீட் ஆறாங்க. ஸோ நம்மளுக்கு இங்கேயே வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ரிவர்சல் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ இங்க வந்து என்ன ஆகுது, ரிவர்சல் ஆகுது. ஸோ இவங்களும் கீழே வராங்க. நம்மளுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் எங்க கிடைக்கும்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இங்க வந்து நம்மளுக்கு யார் வராங்க, டாமினேட் பண்ணிட்டு கால் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. கால் ஆப்ஷன் வந்து இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு மேல வந்து வந்து நம்மளுக்கு எங்க வர போயிருக்காங்கன்னா நூத்தி அறுபது லெவல் வர போயிருக்காங்க. புரியுதுங்களா? இதுல வந்து பாருங்க, அப்படியே ஒரு கேப் அப்பே ஆயிருக்கு. இந்த கேண்டிலுக்கும் இந்த கேண்டிலுக்கும் நல்ல ஒரு கேப் அப் கிடைச்சிருக்கு.
இது ஒரு நல்ல மூமெண்டம் தான் இது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ரிவர்சல் பார்க்கணும். புரியுதுங்களா? ரிவர்சல் இப்படி தான் பார்க்கணும். ஸோ இதுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரிலாம் எடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் எப்படின்றத நான் போக போக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த லெவல்ஸை நீங்க ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணாலே கொஞ்சம் உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஐடியா வந்து என்ன செய்யும், கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து வேற ஸ்டேக்கை வந்து எடுத்து பார்க்கலாம், அதுல என்ன நடந்திருக்கு அப்படின்றது. சரியா? இதை நீங்க வந்து ஓடிஎம்லாம் பார்க்காதீங்க, ஒரு ஏடிஎம்க்கு மேல ஒரு ஐடிஎம் அந்த மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஐடென்டிஃபை பண்றதுக்கான ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். சரியா? சரி, நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயும் வந்து என்ன செய்யலாம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம six hundred call six hundred put எடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா அதோட ஓப்பன் ப்ரைஸ் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதோட ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எங்க இருக்காங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் எங்க இருக்காங்க, சிக்ஸ் ஹண்ட்ரடோட இது பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி அப்படின்றது வருது. சரியா? டூ தேர்ட்டி அப்படின்றது ஒரு ஓப்பன் ப்ரைஸ் இருக்காங்க. ஸோ அந்த டூ தேர்ட்டியை வந்து நம்ம இங்கே மார்க் பண்றோம். டூ தேர்ட்டி வந்து நம்ம என்ன செய்யறோம், இங்கே மார்க் பண்றோம். மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதோட புட் ஆப்ஷனோட ஓப்பன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பது, அதாவது முப்பது ரூபாயில இருக்கு. ஸோ அந்த முப்பது ரூபாயை நம்ம எங்க என்ன பண்ணிக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம். முப்பது பிரீமியம். சரிங்களா? முப்பது ரூபான்றது ஒரு பிரீமியம். ஸோ நம்ம அதையும் என்ன செய்யறோம், இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இதோட ஓப்பன் பிரைஸ் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம், க்ளோசிங் பிரைஸ் எடுக்கல, ஓப்பன் பிரைஸ் இது. சரி, இனிமேல் நம்மளுக்கு இந்த டேட்டா வந்து தேவையில்லை, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு ரெண்டு இது கிடைச்சது. என்னெல்லாம் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனோட ஓப்பன் எங்க, கால் ஆப்ஷனோட ஓப்பன் எங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மறுபடியும் அதே தான் இரநூத்தி முப்பது பிளஸ் முப்பது சீக்குவல் பண்ணோம்னா இரநூத்தி அறுபது வருது. இரநூத்தி அறுபது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சாரி இரநூத்தி அறுபது டிவைடட் பை டூ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நூத்தி முப்பது அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த நூத்தி முப்பது அப்படின்றத மார்க் பண்ணிடலாம். இதுதான் நம்மளுக்கு மிட் பாயிண்டா இருக்கும். சரிங்களா? நூத்தி முப்பது அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த நூத்தி முப்பது நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், இதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் கீழே டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் மேல. சரிங்களா? அப்படி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் கீழே மார்க் பண்ணோம் அப்படின்னா என்ன லெவல் வரும், நூத்தி அஞ்சு வரும் இல்லையா? நூத்தி அஞ்சு வரும். ஸோ இந்த நூத்தி அஞ்சுல இருந்து இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நம்ம கீழே மார்க் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், எண்பது அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருமா? எண்பது அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வரும். ஸோ நம்ம அதையும் மார்க் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதையும் மார்க் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த நூத்தி முப்பதுல இருந்து இருபத்தஞ்சு பாயிண்ட் நம்ம பிளஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் நம்மளுக்கு, நூற்றி ஐம்பத்தஞ்சு. சரிங்களா? அதையும் மார்க் பண்ணியாச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் எயிட்டி. ஓகேங்களா? ஒன் எயிட்டி அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஸோ எடுத்தாச்சு. ஸோ அதான் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் இல்லாமல் ஃபிஃப்டி பாயிண்ட் கூட பார்க்கலாம். சரியா? நான் உங்களுக்கு ஃபிஃப்டி பாயிண்ட் தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனால் நம்ம ஏன் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சொன்னோம் அப்படின்னா, ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் அப்படி இருக்கும் பொழுது, அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு என்ன செய்யணும்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் தான் நம்மளுக்கு என்ன செய்யும், ஒர்க் ஆகும். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். சரிங்களா? இப்போ நம்ம அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ரிமூவ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாயிண்ட் தான் நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, இதுல நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு இதுல தெரிய வரும். ஸோ இப்போ நம்ம இதுல இருந்து கூட நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்பது ரூபாயில இருந்து எண்பது ரூபாயில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வருது, ஐம்பத்தஞ்சு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருமா? அது கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஒரு ஓடிஎம்மா இருக்கு, அதனால நான் சொல்றேன். ஓகே, மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு மார்க்கெட்ல என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. இவங்க எண்பது அப்படின்ற ஒரு லெவலு வந்து ரீச் ஆயிட்டாங்க. அதுக்கு மேல வந்து என்ன செய்யல, இவங்க போகல. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன ஆறாங்கன்னா நம்மளுக்கு மேல இருந்து கீழே வராங்க, நூத்தி முப்பது அப்படின்ற ஆவரேஜ் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு கீழே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து விடல. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு மார்க்கெட் என்ன பண்றாங்க, அகைன் மேல போறாங்க. மேல எது வரைக்கும் போறாங்கன்னா ஒன் எயிட்டி வரை போயிருக்காங்க. ஸோ இந்த ஒன் தேர்ட்டில இருந்து நம்மளுக்கு எங்க வரை போயிருக்காங்க, ஒன் எயிட்டி வரை போயிருக்காங்க. அதாவது ஃபிஃப்டி பாயிண்ட் நம்மளுக்கு இங்கேயே ரிவர்சல் வந்து கொடுத்துட்டாங்க. ஃபிஃப்டி பாயிண்ட் என்ன பண்ணிட்டாங்க, இங்கேயே நம்மளுக்கு வந்து ரிவர்சல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அகைன் வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, அந்த ஒன் எயிட்டி வந்து மார்க்கெட் வந்து தாண்டல, அகைன் வந்து கீழே வராங்க. ஸோ இவங்க கீழே வந்தாலுமே, அதாவது இந்த ஒன் தேர்ட்டிக்கு இவங்க கீழே வந்தாலுமே நம்மளுக்கு இங்க என்ன செய்யல, மார்க்கெட் இந்த எயிட்டிக்கு மேல வரல. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன செய்றாங்க, இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ அகைன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகுது, கால் ஆப்ஷன் அகைன் நம்மளுக்கு இந்த ஒன் தேர்ட்டி அப்படின்ற ஆவரேஜ் பிரைஸ்ல இருந்து மேல போறாங்க. அகைன் நம்மளுக்கு மேல போறாங்க, நம்மளுக்கு ஒன் எயிட்டியும் வந்து பிரேக் பண்றாங்க, மேல போறாங்க. டூ தேர்ட்டி அப்படின்ற அவங்களோட ஓப்பன் பிரைஸ்ல வந்து மார்க்கெட் என்ன பண்றாங்க, ரிஜெக்ஷன் ஆகி அகைன் நம்மளுக்கு ஒன் எயிட்டிலே வந்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து நிக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ எப்படி பார்க்கலாம் இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக வேற ஒரு ஸ்ட்ரைக்கு கூட எடுத்து பார்க்கலாம். சரிங்களா? இல்லைன்னா அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம ரவுண்ட் ரவுண்ட் இல்லாமல் சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம எடுக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டியில் இது எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றதையும் நான் வந்து என்ன செய்யறேன், காட்டுறேன் உங்களுக்கு. என்னடா ஒரே இதுதான் காட்டுறாரு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் வேற வேற ஸ்ட்ரைக்கு நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், அதோட ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்ஸ் ஃபிஃப்டியோட ஓப்பன் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்கு. டூ ஹண்ட்ரட் மார்க் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டியோட புட் ஆப்ஷனோட வந்து ஃபார்ட்டி ருபீஸ். சரிங்களா? ஃபார்ட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ஓகே, மார்க் பண்ணியாச்சு. ஸோ then நம்மளுக்கு இப்போ இந்த டேட்டா தேவையெல்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம எப்பவும் போல தான் என்ன பண்ண போகிறோம், இந்த இரநூறையும் நாற்பதையும் நம்ம கூட்டி டிவைடட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் நம்மளுக்கு? ஒன் டுவெண்ட்டி வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இரநூறு plus forty equal to divided by two போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டின்ற லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செய்து கிடைக்குது. ஸோ அந்த ஒன் டுவெண்ட்டின்றது நம்மளுக்கு ஒரு மிட் பாயிண்டாக வந்து அமையும். சரிங்களா? அதை நம்ம இங்கே மார்க் பண்ணிடுறோம், ஒன் டுவெண்ட்டி. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நம்ம மைனஸ் பண்ணால் என்ன வரும் நம்மளுக்கு? டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைன்டி ஃபைவ். சரிங்களா? சரி, தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வரும் இல்லைங்களா? சரி, போட்டாச்சு, நம்ம தொண்ணூத்தஞ்சு போட்டாச்சு. ஸோ நம்ம அதுக்கப்புறமா இதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னங்க வரும்? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருமா? அதை வந்து இங்கே என்ன பண்ணிட்டோம், நம்ம போட்டுடுறோம். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம போட்டுடுறோம், போட்டாச்சு. ஸோ அகைன் நம்மளுக்கு இந்த இதுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இன்னொரு இருபத்தஞ்சு பாயிண்ட் நம்ம மைனஸ் பண்ணோம்னா என்ன வருங்க? இன்னொரு பாயிண்ட் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்? எழுபது அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருமா? எழுபது. சரியா? எழுபதையும் நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இதோட பேர் என்ன, இதோட பேர் என்ன நம்மளுக்கு put option. Put option six fifty வந்து நம்ம என்ன செய்யறோம், புட் ஆப்ஷன் நம்ம ஆன் பண்றோம். அவ்வளோதாங்க. ஜஸ்ட் இதில் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் நம்மளுக்கு எங்க வர வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு லெவல் வந்து இந்த தொண்ணூத்தி அஞ்சு அப்படின்ற லெவலுக்கு மேல வந்து என்ன செய்யலைங்க, புட் ஆப்ஷன் வந்து போகலங்க. இவங்க மீட் ஆயிருக்காங்க, பட் ஆனா என்ன ஆகலைங்க, இவங்க அந்த தொண்ணூத்தி அஞ்சு அப்படின்ற லெவலுக்கு மேல போகல. அகைன் வந்து எங்க செய்யறாங்க, மீட் ஆறாங்க. எந்த லெவலில் மீட் ஆறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவலில் தான் வந்து என்ன செய்றாங்க, அகைன் மீட் ஆறாங்க. அகைன் மீட் பண்ண உடனே அடுத்த நிமிஷம் என்ன பண்றாங்க, கால் ஆப்ஷன் இந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வந்துடுறாங்க. இவங்க இந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மேல போகவே முடியல, யாரு புட் ஆப்ஷன் மேல போகவே முடியல. அகைன் என்ன ஆகுறாங்க அப்படின்னா அங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் தான் ஆறாங்க. ரிவர்சல் ஆகி நம்மளுக்கு எங்க வராங்க, இந்த நாற்பது ரூபாய் அவங்களோட ஓப்பனுக்கே வந்துடுறாங்க புட் ஆப்ஷன். ஸோ அகைன் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் எங்க வர போறாங்க, டூ ஹண்ட்ரட் வர அவங்களோட ஓப்பன் போயிட்டாங்க. அகைன் நம்மளுக்கு சப்போர்ட் வந்து எதில் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு நூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, இரநூறுக்கு போயிட்டு நம்மளுக்கு இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு வந்து சப்போர்ட் எடுத்து நிக்கிறாங்க மார்க்கெட், அதாவது கால் ஆப்ஷன். அவங்க ஏங்க இந்த நூத்தி நாற்பத்தஞ்சுலாம் வரணும், சும்மா எங்கேயாவது சப்போர்ட் எடுத்துட்டு போலாமே இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து என்ன செய்யுது கொடுக்குது, லெவல்ஸ் வந்து கொடுக்குது. சரிங்களா? இந்த ஓப்பன் பேஸ்லேருந்து நம்ம எடுக்கிற லெவல்ஸ் வந்து எதை பேஸ் பண்ணினா நம்மளுக்கு இந்த பிரீமியத்தோட வேல்யூ என்ன இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஸோ அந்த பிரீமியத்தோட வேல்யூலேருந்து நம்ம ஆவரேஜ் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா? இந்த பிரைஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு வந்து இன்டர்வல் என்ன இருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாயிண்ட் இருக்கு. ஸோ அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாயிண்ட், அதாவது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரைக்கோட இன்டர்வல் இருக்குது இல்லையா? ஸோ நம்ம அந்த இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த லெவல்ஸ் வந்து கொண்டு வரோம். சரிங்களா?
நம்ம அதை பேஸ் பண்ணி தான் என்ன செஞ்சிருக்கோம், அந்த லெவல்ஸ் வந்து கொண்டு வரோம். ஸோ அதனால தான் நம்மளுக்கு இந்த இதுலலாம் ரெஸ்பெக்ட் ஆகுது. சரியா? அதாவது மார்க்கெட் ஒன்று போச்சு அப்படின்னா நம்மளுக்கு இப்போ அறுநூத்தி ஐம்பதுல மார்க்கெட் இருக்குன்னா நம்மளுக்கு எண்ணூறு போகணும் அப்படின்னா எதெல்லாம் கடந்து போகணுங்க? இப்போ அறுநூத்தம்பது எழுநூறு கிடக்கணும், எழுநூறுலேருந்து எழுநூத்தம்பது கிடக்கணும், எழுநூத்தம்பதுலேருந்து எண்ணூறுக்கு போகணும். சரிங்களா? அப்படிங்கும்போது அதுக்கு இடையில எத்தனை ஸ்ட்ரைக் இருக்கு, அதெல்லாம் கடந்து போனா மட்டும்தான் மார்க்கெட் என்ன ஆகும், அந்த எண்ணூறு போய் ரீச் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த twenty five twenty five twenty five point நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் மார்க்கெட் என்ன செய்யுது, இதுல வந்து ரெஸ்பெக்ட் ஆகி ரெஸ்பெக்ட் ஆகி நம்மளுக்கு போகுது. புரியுதுங்களா? ஸோ இதோட ரீசன் இதுதான், இதுதான் இதுக்காக தான் நம்ம மார்க் பண்றோம். ஸோ அதனால தான் நம்ம இந்த ஓப்பன் பிரைஸ் எடுத்து நம்ம வந்து வேல்யூ எடுக்கும்பொழுது நம்மளுக்கு அது வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த ஓப்பன் பிரைஸை வச்சு நம்ம அதோட வேல்யூ வந்து எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ இது நான் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா நம்ம கமெண்ட்ல கேளுங்க, நம்ம அடுத்து இன்னொரு வீடியோ தெளிவா இதை விட தெளிவா நான் போடுறதுக்காக ட்ரை பண்றேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து எல்லா ஸ்ட்ரைக்கையும் பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க நினைக்கலாம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இல்லை நம்ம வியாழக்கிழமை, சரிங்களா, வியாழக்கிழமை அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பிரைஸ் நம்ம எதை பேஸ் பண்ணி நம்ம இங்க ஓப்பன் பிரைஸ் காட்டுது இல்லைங்களா? ஸோ இதுதான் நம்ம எடுக்க போறோம். சரிங்களா? இது வந்து இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி நம்மளுக்கு காட்டுறது. அதாவது இண்டிகேட்டர் மாதிரி நம்மளுக்கு இந்த இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த டபுள் சார்ட் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம எதில் போட்டிருக்கோம், வீடியோல போட்டிருக்கோம். நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இதுல இருக்கு. சரி, இப்போ நம்ம இந்த ஓப்பன் பிரைஸ் நம்ம இந்த கேண்டில் வச்சாலே என்ன செய்யும், நம்மளுக்கு இங்க வரும் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கேண்டில் எங்க வருது அப்படின்னு பாருங்க, ஒன் எயிட்டி அப்படின்றது ஓப்பன் பிரைஸ் காட்டுது. அதான் கால் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் வந்து ஒன் எயிட்டி காட்டுது. சரிங்களா? ஒன் எயிட்டி நம்ம அங்க போட்டுக்கலாம். நம்ம புட் ஆப்ஷன் பார்க்கலாம். புட் ஆப்ஷன் வந்து எங்க காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்டும். இந்த இடத்துல பாருங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் எங்க காட்டுது, ஐம்பத்தி ஆறு ரூபாய் காட்டுது. ஓப்பன் பிரைஸ் ஐம்பத்தாறு ரூபான்றது போட்டுடலாம். ஓகே, இப்போ நம்ம ரெண்டுக்கும் வந்து என்ன செஞ்சாச்சு, ஓப்பன் பிரைஸ் வந்து எடுத்தாச்சு. சரிங்களா? ரெண்டுக்கும் வந்து செஞ்சாச்சு, ஓப்பன் பிரைஸ் வந்து எடுத்தாச்சு. ஸோ இனி என்ன செய்யலாம், நம்ம இதுக்கு ஆவரேஜ் வந்து நம்ம போடணும். சரிங்களா? ஆவரேஜ் வந்து என்ன செய்யணும், நம்ம இதுக்கு போடணும், அதை போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறு பிளஸ் ஒன் எயிட்டி, சரிங்களா, ஒன் எயிட்டி ஈக்குவல் டு இரநூத்தி முப்பத்தாறு வருது. டிவைடட் பை டூ போட்டோம் அப்படின்னா என்ன வருது, நூற்றி பதினெட்டு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருது இல்லைங்களா? நூற்றி பதினெட்டு அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து வருது. ஸோ அந்த நூற்றி பதினெட்டை இங்கே வந்து செஞ்சுக்கலாம், நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நூற்றி பதினெட்டை நம்ம வந்து என்ன செஞ்சாச்சு, இங்கே மார்க் பண்ணியாச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு twenty five twenty five point நம்ம என்ன செய்யறோம், கூட்ட போறோம், பிளஸ் பண்ண போறோம், மைனஸ் பண்ண போறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ இதுல இருந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நம்ம பிளஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். பிளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வருது, நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்றது வருது. ஸோ அந்த நூற்றி நாற்பத்தி மூணு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நூற்றி நாற்பத்தி மூணு, சரிங்களா? நூற்றி நாற்பத்தி மூணு செய்யறோம், நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த நூற்றி நாற்பத்தி மூணு மார்க் பண்ணியாச்சு. அந்த நூற்றி நாற்பத்தி மூணுக்கு மேலே வந்து செகண்ட் ஹாஃப்ல என்ன செய்யல, மார்க்கெட் மேலே போகல. ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தி மூணு மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம இந்த நூற்றி பதினெட்டுக்கு கீழே, சரிங்களா, அதுக்கு கீழே நம்ம என்ன செய்ய போறோம், மார்க் பண்ண போறோம். என்ன மார்க் பண்ணலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. நூத்தி சாரி நூத்தி பதினெட்டு மைனஸ் இருபத்தி அஞ்சு போட்டோம் அப்படின்னா தொண்ணூத்தி மூணு அப்படின்றது வருது. ஸோ அந்த தொண்ணூத்தி மூணு நம்ம என்ன செய்யலாம், அங்கே மார்க் பண்ணலாம்.
மார்க் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் என்ன செய்யலாம், மைனஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து நம்மளுக்கு இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அறுபத்தி எட்டு வருது. அறுபத்தெட்டு என்ன செய்யலாம், நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க லெவல், பார்த்துக்கோங்க. நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே கூட மார்க் பண்ண முடியும். ஆனால் இதுக்கு மேலே மார்க்கெட் இல்லை அப்படின்றதுனால நம்ம மார்க் பண்ணலை. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டாங்க. மீட் பண்ணது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அரௌண்ட் நம்மளுக்கு நூற்றி அஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, மீட் ஆகிறாங்க. ஸோ மீட் ஆகிட்டு நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பனன்ல இந்த நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்யல, கால் ஆப்ஷன் போகல. அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து மேலே வராங்க, மேலேருந்து கீழே வராங்க. கீழே வந்து நம்மளுக்கு இந்த நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்ததுலேருந்து என்ன இருக்காங்க, மார்க்கெட்டு அதுக்கு மேலே போகவே இல்லை, அதுக்கு கீழே தான் இருக்காங்க. சரியா? அது கீழே இருக்கும்போது என்ன ஆகுது, மார்க்கெட் சைடு வைஸ் மூவ்மெண்ட்ல இருக்கு. புரியுதுங்களா? ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இவங்களும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இந்த அறுபத்தி எட்டு அப்படின்ற லெவலுக்கு வந்து மேலே வராங்க. ஸோ மேலே வந்துட்டு நம்மளுக்கு எதில் ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னா தொண்ணூத்தி மூணு அப்படின்றதுல ரெஸ்பெக்ட் பண்றாங்க. ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு அகைன் நம்மளுக்கு அதுலேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ரிஜெக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு அந்த தொண்ணூத்தி மூணு அப்படின்றத பிரேக் பண்ணி மேலே போறாங்க. மேலே போயிட்டு மீட் ஆயிட்டு அகைன் நம்மளுக்கு அதுக்கு கீழே வராங்க. கீழே வந்துட்டு நம்மளுக்கு என்ன செய்யல, இந்த அறுபத்தி எட்டு அப்படின்ற லெவல் நம்மளுக்கு தொடல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி இங்க வந்து மார்க்கெட் போயாச்சு. எதுக்கு நூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு வந்து இவங்க போய் டச் ஆயிட்டாங்க. டச் ஆகி நம்மளுக்கு அதுல இருந்து இவங்க ரிவர்சல் ஆறாங்க. ஸோ இவங்களும் வந்து என்ன பண்றாங்க, இதுல இருந்து ரிவர்சல் ஆயிடுறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு ரெண்டு பேரும் மீட் ஆறாங்க. எதுக்குள்ள, இந்த தொண்ணூத்தி மூணு நூத்தி பதினெட்டுக்குள்ள தான் மீட் ஆறாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு சைடு வைஸ் மார்க்கெட் மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, ஏன் பண்ண முடியாது. நம்ம இதுல வந்து ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அதெல்லாம் எப்படி அப்படின்றத நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வீடியோ போடுறோம். சரிங்களா? எப்படி நம்ம இன்னும் பார்க்கலாம் மார்க்கெட்டை அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ இன்னும் ரொம்ப ஒரு சீக்ரெட்டான வீடியோலாம் போட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் வச்சிருப்பேன். அப்புறம் நான் வந்து அதை பிரைவேட்ல போட்டுருவேன். சரிங்களா? ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கணும். சரியா? அப்பனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வரும், நீங்க வந்து உடனே பார்க்க முடியும். சரிங்களா? என்னோட பெய்டு கிளாஸ் கோர்சஸ்லாம் வந்து நான் முன்னாடி வந்து என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா நம்மளோட யூடியூப்ல போட்டிருந்தேன். போட்டுட்டு அகைன் நான் வந்து பிரைவேட்ல போட்டேன். ஏன் அப்படின்னா அது நிறைய சீக்ரெட் இருக்கும். ஸோ அந்த இது எல்லாத்தையுமே வந்து நான் என்ன செய்ய மாட்டேன், ஓப்பனா என்னால் வந்து வைக்க முடியாது. சரிங்களா? நான் ஓப்பனா வச்சா எனக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால நான் வந்து என்ன செய்யல, நான் வந்து ஓப்பனா வைக்கல. சரிங்களா? ஸோ அதனால நான் வந்து அதெல்லாம் வந்து பிரைவேட்ல போட்டேன். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் என்னால் ஓப்பன்ல வைக்க முடியும். ஸோ அதனால நீங்க வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நான் இதை விட ஒரு நல்ல கண்டென்ட், அதாவது நம்ம இதே நல்ல கண்டென்ட் தான். ஸோ இதுக்கு மேல ஒரு பெட்டரான கண்டென்ட் இருந்தாலும் நான் அதை வந்து உங்களுக்கு என்ன செய்வேன், ஷேர் பண்ணுவேன். ஷேர் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருந்தா தான் உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க அதை பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம. சரிங்களா? ஓகே, நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். ஒரு அழகான கண்டென்ட்டோட நான் வரேன். சரிங்களா?